Hi everyone, நான் வந்து சௌமியா. நான் இங்கே தனசேகர் டாக்டர் கிட்ட தான் வந்துட்டு குழந்தை காமிச்சிட்ருக்கேன். சீரியஸ்லி ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டாக்டர். அண்ட் என்னோடய குழந்தையோட child க்ரோத் வந்துட்டு கிராஜுவலாக அந்தந்த ஸ்டேஜுக்கு என்னென்ன ஆகணுமோ கரெக்டாக ஆகிட்டுருக்கு. அண்ட் இவன் வந்து இப்போது 1 year 3 months ஆகுது. கரெக்டாக இந்த 1 year 3 monthsக்கு என்னென்ன வளர்ச்சி என்னென்ன க்ரோத் இருக்கணுமோ பர்ஃபெக்டாக கொண்டு வராங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இவன் வந்துட்டு நல்லா பேசுகிறான். பேசுனா அம்மா அப்பா சொல்லி கொடுத்ததை கரெக்டாக புரிஞ்சுப்பான். என்ன செய்ய சொல்கிறனோ அதை கரெக்டாக செய்வான். அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா. ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சனில் நான் எப்போவுமே வந்துட்டு தோசை சுடும் போது கரெக்டாக தோசை கரண்டி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னா கரெக்டாக அந்த ஷெல்ஃபில் போய் அழகாக எடுத்துகிட்டு வருவான். ரொம்ப சுட்டி, ரொம்ப குறும்பு. அண்டு சொன்ன மாதிரி அவரோட சேனலை எப்போவுமே நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அண்டு அவரோட வீக்லி வீக்லி வர எல்லா ஒரு இதையுமே வந்து நான் மிஸ் பண்ண மாட்டேன். எந்த ஒரு வீடியோவும் போஸ்ட்டும் மிஸ் பண்ண மாட்டேன். என்ன சொல்கிறது, அந்த பேபியோட க்ரோத்துங்கிறது வந்து ரொம்ப கிராஜுவலாக நான் வந்து பார்க்குறேன். அண்டு குழந்தை தானே எல்லாமே, இவனை பார்க்க பார்க்கவே நமக்கு நாமளும் கூட வளர மாதிரி இருக்கும். சீரியஸ்லி ரொம்ப ஹாப்பி இவன் கூட இருக்கிறது.
வணக்கம், நான் உங்க டாக்டர் தனசேகர் பேசுகிறேன். SS child care channel subscribe பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். பல கேள்விகள், பலவிதமான யோசனைகள், பலவிதமான சிந்தனைகள், வித்தியாசமான உணர்ச்சிகள், நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த எல்லா விதமான உணர்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஜீவனை சுற்றி தான் வந்துட்டு இருக்கு. குழந்தை அப்படின்ற அந்த ஒரு ஜீவன் தான் ஒரு குடும்பத்தோட ஒரு ஒளி விளக்காகவும் ஒரு அழகாகவும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த குழந்தைகளோட வளர்ச்சி அப்படின்னு பார்க்குறப்போ, வளர்ச்சி அப்படின்றது வந்து நான் ஏற்கனவே பல விஷயங்கள் பல எபிசோடில் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட வளர்ச்சின்றது முப்பரிமாண வளர்ச்சி. உடல் எடை, உயரம் மற்றும் தலை சுற்றளவு இல்லாமல் ஒரு நான்காவது பரிமாணம் ஒன்று இருக்கு. அதை ஆங்கிலத்தில் ஃபோர்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாவது டைமென்ஷன் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா டெவலப்மெண்ட்னு சொல்லக்கூடிய மன வளர்ச்சி. இதுக்கு முன்னாடி பேசின அம்மா சொன்னாங்க, குழந்தையோட வளர்ச்சியை நினச்சி ரொம்ப பெருமிதமாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி செலுத்திட்டாங்க. இந்த வளர்ச்சி அப்படின்றது ஒரு தாய் தந்தையா கண் கூட நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் உட்கார்ந்து பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வளர்ச்சி அப்படின்றது ஏன் முக்கியம் அப்படின்றத பற்றி தான் இனிமே நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற வளர்ச்சியை பற்றி பேச போகிறோம். பொதுவாகவே என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே வளர்ச்சி அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உடல் வளர்ச்சியை மட்டும்தான் பார்க்குறாங்க.
மன வளர்ச்சி அப்படின்னு இந்த காலத்தில் நம்ம பேசுகிறப்ப பலவிதமான விஷயங்கள், குழந்தைங்களுக்கு பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனாக இருக்கலாம், அல்லது தொலைபேசியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டாக இருக்கலாம். பல விஷயங்கள் இருக்கிற இந்த சமயத்தில் குழந்தைங்களும் மிகவும் ஒரு மன அழுத்தத்தை தான் வளர்றாங்க. குழந்தைங்களை சில சமயம் அமைதி ஆக்கிறதுக்காக சில விதமான தியாகங்களை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அவங்க கையில் கொடுக்கறது, உங்களை தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள வந்து பிஸியாக வச்சுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. பட் இந்த காலகட்டத்தில் எந்த சமயத்தில் எந்த விதமான பிரச்சனை வந்தால் பயப்படணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த டெவலப்மெண்ட் எபிசோடில் நம்ம பேச போகிறோம். டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அப்படின்னு பேசுகிறப்போ மூளை வளர்ச்சி மட்டுமல்லாமல் ஒரு சமூக வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழலோட ஒற்று போகக்கூடிய சில விஷயங்கள்னு குழந்தைங்கள டெவலப்மெண்ட்டில் இருக்குது. வளர்ச்சியில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் அதுதான். எல்லா குழந்தைங்களுமே உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 வயசில் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம பொதுவாக பார்க்க ஆரம்பிப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களை வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வரப்போ முதல் கேள்வி, என்னுடைய குழந்தை நார்மலாக இருக்கானா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ எந்தெந்த விஷயங்கள் சரியாக இல்லை என்றால் நம்ம வந்து பயப்படணும், இல்லை மருத்துவரோட ஆலோசனையை பெறணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயது குழந்தை கண்ணோட கண் சேராமல், உங்கள் கண் சேராமல் கண் பார்க்காமல் பேசுவது, இது ஆங்கிலத்தில் லேக் ஆஃப் ஐ கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பொருட்களை மற்றவர்களோட பகிர்ந்துக்காமல் தனக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறது. சில விஷயங்களை இந்த மாதிரி தான் வைப்பேன், வேற மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்கிறது. குழந்தைங்களுக்கு வரக்கூடிய கோபம், தனக்கு வேண்டிய பொருளை எப்படியாவது அடித்து வாங்குறது, இந்த விஷயத்தை வந்து டெம்பர் டேண்ட்ரம்னு சொல்லுவாங்க. ஸோ 1.5 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளே இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். பட் இதே ஒரு விஷயம் காலப்போக்கில் அதிகமாக இருந்தாலோ இல்லை தொடர்ந்து இருந்தாலோ நீங்கள் கட்டாயம் பயப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி இந்த ஆரம்ப காலத்தில் 1.5 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளே வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மற்ற விஷயங்களும் சிலது இருக்குது. ஒரு 1.5 வயசு குழந்தை சாதாரணமாக நிறைய வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கூட்டு குடும்பமாக இருக்க ஒரு இடத்துல குழந்தைங்க நிறைய பேச ஆரம்பிக்கிறது சாதாரணமான விஷயம். குழந்தைகள் பேசவில்லை என்றால், அப்படி இல்லைன்னா குழந்தைங்களால் மற்றவங்களோட சேர்ந்து விளையாட முடியல அப்படின்னா நீங்கள் அதை வந்து கட்டாயமாக கவனிக்கணும். இந்த விஷயத்துக்கான ஒரு சின்ன தீர்வு தான் இந்த பிளே ஸ்கூல்னு சொல்லக்கூடிய நம்ம ஆரம்ப காலத்தில் சொல்லக்கூடிய பாலபாடம். ஸோ இந்த பிளே ஸ்கூல் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமூக வளர்ச்சி. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிகள் வந்து குழந்தை இவ்வளோ சின்ன வயசில் வெளியே போகணுமா, இவ்வளோ சின்ன வயசில் பிளே ஸ்கூல் போகணுமா, மற்றவங்களோட கலந்து என் குழந்தை அமைதியாக இருப்பானா, பிரச்சனை பண்ணுவானா அப்படின்ற ஒரு பயத்திலேயே இதெல்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து இன்றைக்கு காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம், ஒதுக்கக்கூடாத மற்றும் ஒதுக்க முடியாத ஒரு விஷயம்ன்றதை மறந்துடாதீங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் முக்கியமாக கவனமாக இந்த வயசில், இந்த 1.5லேருந்து 2 வயசுக்குள்ளே நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கலந்து விளையாடுறது, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் மற்றும் தினமும் செய்யக்கூடிய செயலாற்றலில் நீங்கள் ஒரு முக்கியமாக பங்கு வகிக்கிறது. மொழி அப்படின்ற தூண்டுதல், சோஷியல் டெவலப்மெண்ட் மற்றும் ஸ்கில்ஸில் வந்து பேசி பகிர்ந்து அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் உதவியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில குழந்தைங்களுக்கு வந்து வெளியே போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க, வீட்டுக்குள்ளேயே போட்டு கட்டி போடாதீங்க. செல்ஃபோன் கொடுக்கறத கொஞ்சம் குறைங்க. பேச்சு மழலை மொழியை கேட்டு ரசிங்க. இந்த விஷயங்களை நீங்கள் பார்க்குறப்போ இதில் ஏதாவது விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு மட்டுப்படலனாலோ இல்லை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நீங்கள் தோணுச்சுனாலும் தயவுசெய்து மருத்துவரோட ஆலோசனை கட்டாயமாக நீங்கள் ஏற்க வேண்டிய விஷயம். 1.5 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளே மற்ற பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய பொதுவான மற்ற தவறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை டாய்லெட் ட்ரைனிங் பண்ண வைக்கிறது. இந்த 1.5லேருந்து 2 வயசுக்குள்ளே குழந்தைங்களை வந்து டாய்லெட் ட்ரைனிங் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமான ஒரு வயது. தயவு செய்து இந்த வயசில் அதை செய்யாதீங்க. இது மட்டுமல்லாமல் ஒரு 1.5லேருந்து 2 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைக்கு மற்ற விஷயங்கள் எதெல்லாம் சந்தோஷம் வரும் அப்படின்றத கவனமாக பாருங்கள். வண்ணங்கள், அவங்களுடைய எண்ணங்கள் மற்றும் பல செயல்கள், இந்த விஷயத்தில் நீங்கள் கலந்து அவங்களுக்கு நேரம் ஒதுக்குனீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கலாம். இந்த பிரச்சனைகளை இந்த வயசில் முளையிலே கில்லாமல் காலப்போக்கில் விடுறவங்களுக்கு தான் நம்ம ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய பிஹேவியரல் ப்ராப்ளம்ஸ் மற்றும் ஆட்டிசம் இந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு நம்ம நாமே கேள்வி கேட்க சந்தேகம் வர ஆரம்பித்து நிறைய பேரண்ட்ஸ் இன்டர்நெட்டில் படித்து தெரிஞ்சு அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட வராங்க. இப்போ இதுக்குன்னே பல specialist இருக்காங்க. ஆனால் உங்கள் பீடியாட்ரிஷன் நீங்கள் முதல்ல ஆலோசனை பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட கேளுங்க, என் குழந்தைக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு. ஏற்கனவே இந்த அம்மா சொன்ன மாதிரி சில சில விஷயங்களை ரொம்ப அழகாக சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் குழந்தைங்க பண்ணுறாங்களான்னு கொஞ்சம் பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அவங்கள ப்ளே ஸ்கூலில் போட்டு அதுக்கப்புறமும் ப்ரோக்ரஸ் இல்லைனா தான் நீங்கள் வேறு தெரப்பி மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டாயம் கன்சிடர் பண்ண வேண்டி இருக்கும். பாதிக்கு மேலே குழந்தைங்களுக்கு சின்ன விஷயமான தூண்டுதல்னு சொல்லக்கூடிய ஸ்டிமுலேஷன் கொடுத்தாலே அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து அழகாக வெளியே வந்துடுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருப்போம், குழந்தைங்களை பார்த்துப்போம். பிரச்சனைகள் இருந்தால் ஆரம்ப காலத்திலே கிள்ளி எறிவோம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த விஷயத்தில் இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிரச்சனை வராது. சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SS child care சேனலில் இன்னொரு எபிசோட் இன்னொரு விஷயத்தோட கட்டாயம் அடுத்த மாதம் சந்திப்போம், பேசுவோம். இதே விஷயத்தை தொடர்ந்து பேசுங்க. கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் பதிவு பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம். உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா என்னுடைய ஹாஸ்பிட்டல் வெப்சைட் பாருங்க. SS child care என்னுடைய கிளினிக்கோட வெப்சைட். உங்க கேள்விகளை அதில் தொடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பதில்களை விரைவில் அளிக்கிறேன்.